இன்றைக்கான vlog என்னன்ட்டு பார்த்துடலாமா? இன்றைக்கி வேர் பண்ணியிருந்த இந்த மல் சாரி வந்து மீஷோவில் நானே வாங்கியிருந்தது. ஒரு டார்க் ப்ளூவில் இந்த மிருதங்கம் இந்த மாதிரியெல்லாம் போட்டு சூப்பராக இருந்தது. இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஃபர்ஸ்ட் வாங்கின மல் சாரீ இதுதான், மல் காட்டன் சாரீ இதுதான். ஆனால் வியர் பண்ணுறதுக்கு அப்படி ஒரு பட்டர் மாதிரி சூப்பராக இருந்தது. இதுக்கப்புறம் தான் நான் மல் காட்டன் சாரியோட ஃபேம் ஆகிட்டேன். அப்புறம் வா தமிழாவா கூட நான் இந்த சாரீ தான் வியர் பண்ணிட்டு போயிருந்தேன். யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு தான், இங்கே மேலே ஒரு ஐடி டேக் பண்ணுற பாருங்களேன். லாஸ்ட்டு டூ டேஸாக இந்த ஐடியிலேருந்து ஒரே நெகட்டிவ் வன்மமாக கக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் இது சம்மந்தமே இல்லாமல் ஒரே வன்மமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபைல் போய் செக் பண்ணி பார்த்தா நம்ம சொந்தக்காரங்க தான். அதான் சம்மந்தமே இல்லாமல் வந்து வன்மத்தை கக்குறாங்களே யாருன்னு பார்த்தா நம்ம சொந்தக்காரங்க. சரின்னு சொல்லிட்டு இன்பாக்ஸில் போயிட்டு மெசேஜ் பண்ணால் ரிப்ளை இல்லை, பயந்து போய் ஓடி போயிட்டாங்க. நான் கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினச்சிட்டு பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ரிப்ளை பண்ணால் ஓடி போயிட்டாங்க. என்ன சொல்கிறது, இவங்களுக்குலாம் பின்னாடி பேசுகிறதுக்கு முதுகில் குத்துறதுக்கு தானே தெரியும், நேராக நின்று பேச மாட்டாங்கல்ல. வயித்தெரிச்சல் இருக்குன்னு தெரியும், அதுக்காக இவ்வளோ வெளிப்படையாக இருக் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. அது அப்படியே சிரிப்பு தான் வந்து ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு இன்றைக்கி வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு ஒரு பக்கம் டீக்கு வச்சுட்டு ஒரு பக்கம் அப்பாவுக்கு சத்து மாவு கஞ்சி வைக்கலாம்னு சொல்லிட்டு சத்து மாவு காலி ஆயிடுச்சு. அதனால் இருந்த பாக்கெட்டை பிரித்து கொட்டி அதில் தான் இன்றைக்கி சத்து மாவு கஞ்சி வச்சுருந்தேன். ஒரு இன்றைக்கி ஃபுல்லாக வந்து அப்பாவுக்கு பால் கொடுக்கல, அதனால் அந்த ஸ்வீட்னஸ் ஸ்கிப் ஆகிடுச்சு. ஈவினிங் வந்து சத்து மாவு கஞ்சியில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அதிகமாக போட்டு வச்சு கொடுத்தா அது கொஞ்சம் பேலன்ஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு நாட்டு சர்க்கரை அதிகமாக போட்டு வச்சு கொடுத்துருந்தேன். அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு பாலை மட்டும் வச்சுட்டு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து தான் இந்த ரிமைனிங் ஒர்க்கை பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி இந்த சொந்தக்காரங்க கதையை நான் சொல்லியிருந்தேன்ல, உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவம் இருந்தால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும். ஏன்னா சொந்தக்காரங்க இருந்தாலே இந்த மாதிரி அனுபவம் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? அப்புறம் கஞ்சி வந்து வச்சு நல்லா கலக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது வந்து அடி பிடிக்குது என்னன்னு தெரியல. சில்வர் பாத்திரத்தில் தான் வைக்கிறேன். எல்லாமே கவுனி கஞ்சி அரிசியும் சரி, எந்த அரிசியும் சரி, எதுவுமே சரி, நம்ம வந்து அது பொங்கி கொதித்து வர ஸ்டேஜ் வரைக்கும் தொழவி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காமல் இருக்குது. நடுவில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு எடுத்து விட ஸ்நாக்ஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் பேக்கரி ஐட்டம்ஸ் தான் இருந்தது. அதையுமே எடுத்து வச்சுட்டு அப்படியே டீ கொதிச்சிருச்சு. அதுக்குள்ளே வடிகட்டி அவங்களுக்கு கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டேன். கஞ்சி ஒரு பக்கம் இது பண்ணிகிட்டே வந்து தவளடைக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். இது வந்து ரெண்டு நாள் முன்னாடி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சேன், மறந்தே போயிட்டேன். அது இன்றைக்கி தான் ஞாபகம் இருந்தது. சரி இன்றைக்கி அதை சுடலாம், அதுக்கப்புறம் வீணாயிடும்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு வந்து நான் வந்து பச்சரிசி, புழுங்கல் அரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாமே ஈக்குவல் குவாலி குவான்டிட்டியில் வந்து ஊற வச்சு அரைப்பேன். ஒரு கிளாஸ் எடுத்தேன்னா எல்லாமே ஒரு கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட இன்றைக்கி எப்பவுமே யூஸ்வலாக வந்து நான் வீட்டில் அரைச்சேன்னா நானே வந்து அது மாவு கூடயே அரைச்சிப்பேன். இந்த காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம், தேங்காய்லாம் போட்டு. இது வந்து மிஷினில் அரைச்சிட்டு வந்தாங்க, அதனால் அது எதுவுமே சேர்க்கல. நானே ஜாரில் இது எல்லாமே போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி மாவு கூட கலந்து அதையுமே சேர்த்து சுட்டுட்டேன். அது கூட வந்து கொஞ்சம் பெருங்காய பொடியும் மஞ்சள் பொடியும் போட்டுக்கணும். இந்த பக்கம் கஞ்சி வேறு வந்துகிட்டே இருந்தது, அதையும் ஒரு பக்கம் தொழைய விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும்ல. அதனால் இதுதான் இந்த ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி அதையுமே சேர்த்துக்கிட்டு வெங்காயத்தை வந்து வதக்கி நான் போட மாட்டேன், எப்பயுமே பச்சை தான் போடுவேன். அதே மாதிரி இன்றைக்குமே பச்சையாக சேர்த்துக்கிட்டேன். பசங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகா சேர்த்துக்கல, காஞ்ச மிளகா எக்ஸ்ட்ராவாக ரெண்டு போட்டுக்கிட்டேன். அப்புறம் கடுகு, உளுந்த பருப்பு, கடுகு, உளுந்த பருப்பு, கடலப்பருப்பு, அந்த பேரை டக்குன்னு மறந்துட்டேன். அதையுமே தாளித்து கொட்டி கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா கலக்கி எடுத்து தவளாடை சுட ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு நாளுக்கு முன்னாடி அரைச்ச மாவுன்றதுனால லைட்டாக புளிப்பாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்தது. சூடாக வச்சு சாப்பிட்டுட்டேன். பசங்க வரதுக்குள்ளே எனக்கு ரெண்டு தோசையை போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி இருந்தது. இன்றைய நாள் இப்படி தான் போச்சு, ஒரு மிக்ஸ்டு காம்போவில் போச்சு. அப்புறம் உங்களுக்கு இந்த நாள் எப்படி போச்சு அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் பொங்கல் கூடவே சட்னி எடுத்துகிட்டு போனதுக்கு கெட்டுடுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் உடனே சாப்பிட்டேன், அதனால் நல்லா தான் இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.